தொழில்நுட்ப அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். Dharmapuri மாவட்ட தொழில்நுட்ப அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநிலம் தழுவிய மதிய உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம் கடகத்தூர் அரசு தொழிற்பயிற்சி மையம் முன்பு ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்தது. Dharmapuri மாவட்ட தொழில்நுட்ப அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் கடகத்தூர் அரசு தொழிற்பயிற்சி மையம் முன்பு மாநிலம் தழுவிய மதிய உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு பட்டய பொறியாளர் சங்க மாநில தலைவர் சிவக்குமார் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிப்ளமோ முடித்த பயிற்சி அலுவலர்களுக்கும் பிஇ படித்து முடித்த பயிற்சி முடித்த அலுவலர்களுக்கு மட்டும் முதல்வர் பதவி வழங்க வேண்டும். சான்றிதழ் பெற்றவர்களுக்கு பதவி வழங்கும் போது பகுதி நேர டிப்ளமோ தகுதியை கருத்தில் கொண்டு பதவி உயர்வு வழங்க வேண்டும். அரசு ஐடிஐயில் காலியாக உள்ள பொறுப்பு முதல்வர் பணியிடங்களில் டிப்ளமோ, பிஇ முடித்த பயிற்சி அலுவலர்களை மட்டும் நியமிக்க வேண்டும். காலியாக உள்ள பணியிடங்களில் பணியமர்த்தப்பட்ட தற்காலிக பயிற்றுநர்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற வேண்டும். 100% மாணவர் சேர்க்கையை மாநில கலந்தாய்வில் இருந்து மாவட்ட கலந்தாய்விற்கு மாற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் மாநில துணைத் தலைவர் அண்ணாதுரை, மாநில இணை செயலாளர் மாதேஷ் மற்றும் Dharmapuri கிளை உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அலுவலர் கூட்டமைப்பு வாழ்கவே!
வெல்கவே, வெல்கவே!
வெல்கவே, வெல்கவே!
கூட்டமைப்பின் கோரிக்கைகள் வெல்கவே!
கூட்டமைப்பின் கோரிக்கைகள் வெல்கவே!
மாற்ற முதல்வர் பதவி உயர்வு வழங்கும் ஆணையை மாற்றாதே.
முதல்வர் வழங்கும் பதவியை மாற்றாதே. ஆண்டை கணக்கில் கொண்டு வழங்கிடு.
கணக்கில் கொண்டு முதல்வர் பதவி உயர்வு நியமித்திடு, நியமித்திடு!
நியமித்திடு, நியமித்திடு.
பொறுப்பு முதல்வராக பட்டயம் முடித்தவர்களை நியமித்திடு.
பொறுப்பு முதல்வராக பட்டயம் முடித்தவர்களை நியமித்திடு.
மாற்றிடு, மாற்றிடு!
மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு!
மாற்றிடு, மாற்றிடு.
தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றிடு.
தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றிடு.
கூட்டமைப்பு வாழ்கவே!
கூட்டமைப்பு வாழ்கவே!
வெல்கவே, வெல்கவே!
வெல்கவே, வெல்கவே!
கோரிக்கைகள் அனைத்தும் வெல்கவே!
கோரிக்கைகள் அனைத்தும் வெல்கவே!
நிறைவேற்றிடு, நிறைவேற்றின் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றிடு.
கூட்டமைப்பின் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றிடு.
தமிழக அரசியல் தமிழக அரசே நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு!
தமிழக அரசியல் தமிழக அரசே நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றிடு.
எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றிடு.